சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது வந்து எல்லாருக்குமே இருக்க ஒரு காமனான கொஸ்டின் தான், எனக்குமே இருக்குது. எனக்கு ரீசெண்டாக வந்து இப்போ அடிபட்டுச்சு முட்டியில்.
ஓகே.
அதான் ஒன் சைடில் வந்து பைக்கில் உட்காந்துட்டு போயிட்டு இருந்தேன், டக்குன்னு இடிச்சுக்கிட்டேன், முட்டியில் இடிச்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே.
நான் சரி இது ஒத்தடம் எதனா கொடுத்தா சரியாயிடும்னு நான் விட்டுட்டேன் அப்படியே.
கண்டிப்பாக.
அது விட்டு ஒரு ஒரு நான் ஒரு 2 டேஸ் 3 டேஸ் விட்டேன். ஆனால் அப்போவும் சரியாகலை. அது சரியாகாமல் என்ன ஆச்சுன்னா, ஸ்டெப்ஸு ஏறும்போது கரெக்டாக எனக்கு அந்த முட்டியில் தான் எனக்கு வலி இருக்குது.
ஓகே.
இது வந்து இப்போ இந்த வலி வந்து எனக்கு இங்கே முட்டி வலிக்குது, ஆனால் எக்ஸாக்டாக எனக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியல.
ஓகே, கண்டிப்பாக.
ஸோ இது வந்து மக்களுக்குமே வந்து எந்த இடத்துல என்ன வலி இருக்குன்றது வந்து தெரியாது.
கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நல்ல கொஷின்னு. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆ. ம்.
இப்போ ஒரு சிம்பிளாக உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வைக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த சேரில் உட்காந்துட்டு இருக்கீங்க.
ம்.
இப்போ இந்த சேரை வந்து யாரோ ஒரு ஆப்ஜெக்ட் வச்சு இப்படி இடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ நான் இந்த இடத்துல இப்படி இடிக்கிறாங்க. இப்போ நான் இப்படி இடிக்கிறேன்.
ம்.
இடிச்ச உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சேரில் தானே உங்களுக்கு அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் பாடி மூவ் ஆச்சு இல்லை?
ஆமாம். ஆமாம். மூவ் ஆச்சு.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பாடியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் தசை நார்களை யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம்.
அப்போ அந்த தசை நார்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி வந்து அந்த தசை நாரும் இறுக்கிடும். புரியுதுங்களா?
ஓகே. ம். ம். ம்.
அப்போ நீங்கள் அடிப்பட்ட இடம் உங்களுக்கு வந்து ஒரு இடம், அந்த அடிப்பட்ட இடம் வந்து உங்களுக்கு ஒரு வாரத்துலேயோ 2 வாரத்துலேயோ கூட அது சரியாயிடும்.
ம். ம்.
ஆனால் அதனோட அதிர்ச்சியில் உங்களுக்கு மற்ற தசை நார்கள் வந்து இடுப்புல இருந்து கழுத்துல இருந்து எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு அதனோட இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கும்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஸோ இதில் வந்து என்னென்னா ஒரு ஏஜ் க்ரைட்டீரியா, எந்த அளவு நீங்கள் ஃபிட்னஸாக இருக்கீங்க, ஃபிட்டாக இருக்கீங்க, அதை வச்சு தான் அவங்களுக்கு பாதிப்பு வரும். புரியுதுங்களா?
ஓகே. ம். ம்.
ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பசங்கன்னு வச்சுங்களேன், கீழே விழுந்துட்டு அப்படியே எழுந்து ஓடுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு தாண்டிட்டாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நான் அடிபட்டோன்னே அவங்களால முடியலன்ற மனநிலை வந்துடும். புரியுங்களா?
ம்.
அவங்களுடைய மைண்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை, அவங்களுக்கு என்ன ஸ்ட்ரெஸ் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுடைய உடம்பு வந்து வீக் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த டைமில் வந்து இவங்களுக்கு ஒரு அடிப்படுதுனாக்கா அந்த இம்பேக்ட் வந்து வேறு இடத்துலையும் வந்து பாதிப்பை கொடுத்துருக்கோம். அதை அவங்க பார்க்க மாட்டாங்க.
ம்.
அவங்க போயிட்டு உடனே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாங்கன்னா அந்த லோக்கலாக என்ன ஆச்சோ, ஒரு இப்போ இந்த அடிப்பட்டால் தானே மேலோட்டமாக ஒரு ஊண்டு இருக்குது, ஒரு காயம் இருக்குன்னா அந்த காயத்தை தான் சரி பண்ணுவாங்க.
ஓகே. ஆமா.
ஆனால் அதுக்குள்ளே வந்து எலும்பு வந்து அடிபட்டு இருந்ததுன்னா அதை எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க. அதில் எதுவும் இல்லை, எலும்பில் பிரச்சனை என்னும் போது அதை அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்கிற பார்ட்டை மட்டும் சரி பண்ணுறாங்க, ஏதோ மாத்திரை கொடுக்குறாங்க, பெயின் குறைஞ்சோடனே அவ்வளோதான் விட்டுருவாங்க. ஆனால் அதனோட இம்பேக்ட் வந்து வேறு இடத்துல வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. அது வந்து நாளடைவில் என்ன ஆகுனாக்கா அவங்கள முடக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போ தான் வந்து பேக் பெயின் வரும், அப்போ நீ பெயின் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ எங்களுடைய சிகிச்சை முறையில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா அதுக்கான ரூட் காஸை நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். சரிங்களா?
ம்.
ஸோ அந்த ரூட் காஸ் வந்து என்னென்னா, நீல ஒரு ப்ராப்ளம் இருக்குனாக்கா உங்களுக்கு வந்து தொடையிலையும் ப்ராப்ளம் இருக்கும், பட்டக்ஸ்லேயும் ப்ராப்ளம் இருக்கும், இடுப்புலேயும் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அப்போ நாங்கள் அதனுடைய ரூட் காஸை நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சிகிச்சை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு ரெக்கவரி வரும்.
ம்.
ஃபாலோட் பை நாங்கள் சில பயிற்சி முறைகள், எக்ஸசைஸ், இழுவை பயிற்சின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸு, ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸு.
ம்.
அவங்களுக்கு எந்த பகுதி வீக்காக இருக்குன்னு நாங்கள் அசஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கான எக்ஸசைஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்போம் கஸ்டமைஸ்டாக.
ம்.
அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணும்பொழுது கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிடுவாங்க. அதே மாதிரி ஒரு அவேர்னஸும் அவங்களுக்கு க்ரியேட் ஆகிடும்.
ம்.
எங்ககிட்ட வரவங்களுக்கு முக்கியமாக என்னுடைய அனுபவத்தில் நான் இது வரைக்கும் சிகிச்சை பண்ணவங்கள யாருமே திருப்பி வந்து அந்த பழைய பிரச்சனை எனக்கு இருக்குன்னு சொல்லலை.
Okay.
I have the proof நிறைய இருக்குது என்கிட்ட. நான் இது வரைக்கும் நான் இந்த MyoKare ஆரம்பிச்சிலேருந்து நான் ட்ரீட் பண்ணவங்க யாருமே வந்து திருப்பி அந்த பழைய பிரச்சனை எனக்கு இருக்குது, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ட்ரீட் பண்ணவங்களா கூட இப்போ வந்தாங்கன்னா கூட அந்த பிரச்சனை சார் அது அப்படியே போயிடுச்சு சார் அப்படின்னுவாங்க. ஆனால் அந்த அந்த பிரச்சனையை டைமில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ம்.
அந்த சிகிச்சை டைம்லேயோ இல்லை அந்த டைமில் வலியில் இருக்கும் பொழுதோ இது எனக்கு வந்து நான் வாழ்நாள் ஃபுல்லமாக இருக்கேன் சார், இருக்குமா சார் அப்படிலாம் என்னை கேட்பாங்க.
ம்.
ஸோ ஆனால் அதுலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்தாங்கன்னா அதை மறந்துடுவாங்க.
ம். ம்.
ஸோ அது மாதிரி தான் நான் நிறைய பேஷண்ட்ஸோடைய அனுபவத்தை வந்து நான் கேட்கும்போது திருப்பி வருவாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீ பெயினில் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்திருப்பாங்க. அது வந்து ஒரு 1 இயருக்கு அப்புறம் அது சரியாயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் ஏதோ ஷோல்டர் பெயின் அது வரும். நான் கேட்பேன், உங்களுக்கு முன்னாடியே ஒரு ப்ராப்ளத்துக்காக என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கல்ல, அது என்னாச்சுன்னா அதெல்லாம் நான் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு சார் டாக்டர் அப்படி சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அதுக்கான கரெக்டான நம்ம வந்து அவங்களுக்கான சிகிச்சையை கொடுக்கும் பொழுது அதுலேருந்து கம்ப்ளீட்டாக அவங்க வெளியே வர முடியும். ஸோ இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த வலி சம்மந்தமான பார்க்கும்பொழுது இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஜாயிண்ட்டில் பெயின் இருக்குனாக்கா சம்டைம்ஸ் வந்து என்னென்னா அந்த ஜாயிண்ட்டோடைய ரெண்டு போன் எலும்பு பகுதிகளும் டச் ஆகிற இடத்துல அந்த இடத்துல உங்களுக்கு வந்து சென்சரி நரம்புகள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போ ஜாயிண்ட் கேப்சூலில் அதில் ஒரு உராய்வுத்தன்மை இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பெயின் வந்து பிரெயினுக்கு இம்பல்ஸ் போயிட்டே தான் இருக்கும். அதே சமயத்தில் வந்து அவங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்ட்ரக்சர்ஸ், ஒரு லிகமெண்ட்டு, ஒரு பர்சான்றது ஒரு சாஃப்ட் டிஷ்யூ.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும்போது ஒரு ஒரு விதமான வலிகளை கொடுக்கும்.
ம்.
ஆனால் அந்த வலிகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மாறுபடும்.
ஆ.
இப்போ வந்து நரம்பு சம்மந்தமான பெயின் வரவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு ஷூட்டிங் பெயின் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு இப்போ இதே வந்து ஒரு எலும்பு ஆர்த்ரைட்டிக் பெயின் சொல்லும்போது அது வந்து ஒரு பேர்னிங் சென்சேஷன் இருக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அது ஒரு டல் ஏக்காக இருக்கும். இந்த மாதிரி சொல்லுவாங்க சில பேஷண்ட்ஸ்.
ம். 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 ம்.
சில பேர் வந்து இந்த கழுத்தில் வந்து வலி வரும்போது ஒரு எக்ஸ்க்ரூஷியேட்டிங் பெயின் சார், என்னால் திருப்பவே முடியல கழுத்தை, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த அவங்களுக்கான பரிசோதனையை அசஸ்மெண்ட்டை பண்ணி அதுக்கான என்ன ரூட் காசோ அதை நம்ம சரி பண்ணும்பொழுது அதுலேருந்து அவங்க கம்ப்ளீட்டாக வெளியே வர முடியும்.
ம். Okay sir. இந்த வலிய எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ எனக்கு இந்த இடத்துல ஒரு வலி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது அது எக்ஸாக்ட்டா என்ன வலின்றது தெரியாது மக்களுக்கு.
ஆமாம்.
அந்த வலிய எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதான் அது எதனால் வருதுன்னு கண்டுபிடிக்கின்றீங்களா?
ஆ.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதுதான் எங்களுடைய வேலை.
அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்கிறேன். அந்த வலிய எப்படி கண்டுபிடிக்க? ஓகே.
ஏன்னா நாங்கள் வந்து அதில் தானே அனுபவம் இருக்கும். அப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து ஒரு 100 பேஷண்ட் பார்க்குறோம்னா அந்த 100 பேஷண்ட்லேயே வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல அவங்க வந்து லைஃப் ஸ்டைலில் இருந்திருக்காங்க.
ம். ம்.
ஒருத்தவங்க வந்து கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரம் வேலை செஞ்சுருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து டூ வீலரில் அதிகமான ஒரு நாளைக்கு ரைட் பண்ணுவாங்க.
ஆமா. ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய இது பார்க்கும்போது அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை அனலைஸ் பண்ணுவோம். அவங்க எதனாவது இன்ஜுரி ஆச்சா, ரீசெண்டாக ஏதாவது வந்து அடிபட்டுதுங்களா, அவங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு வெயிட்டை தூக்கியிருப்பாங்க.
ம்.
ஒரு டூ வீலரே வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க்கிங் லாட்லலாம் தூக்கி வைப்பாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் வந்து என்னன்னா உங்களால் கணிக்கவே முடியாது அந்த டூ வீலரோட வெயிட் என்னன்னு. ஆனால் உங்கள் மைண்ட் வந்து நம்ம லிஃப்ட் பண்ணிடலாம்னு தூக்குவீங்க.
ஓகே.
அப்போ வந்து என்னென்னா ப்ராப்பரான ஒரு உங்களுடைய ஃபோர்ஸ் எக்ஸிக்யூஷன் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற கமாண்ட் வந்து எல்லா தசைநார்களும் கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணலனாலும் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக அங்கே ஒரு இன்ஜுரி நடக்கும், ஒரு உள்காயம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நடக்கும்.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துரும்.
ஓ.
ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை செய்யும் பொழுதும் நம்மளுக்கான நம்ம இதை செய்யறதுக்கு நம்ம ஃபிட்டாக அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம செய்யணும். நீங்கள் உங்களால் வந்து ஒரு 10 கிலோ தூக்க முடியும்னாக்கா நீங்கள் 20 கிலோ வெயிட்டை நான் தூக்குவேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு வந்து நடைமுறை வாழ்க்கையில் வர பிரச்சனை.
ம்.
அது மூலமாக இன்ஜுரி ஆகி அது செகண்டரியாக பெயினாக டெவலப் ஆகுது.
ம். ம். Okay sir. Okay. ரொம்ப நன்றி சார். அதாவது ரொம்ப புரிகிற மாதிரி தெளிவாக அழகாக சொன்னீங்க சார்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக மக்களே நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இப்போ உள்ள அன்றாட வாழ்க்கையில் வந்து நமக்கு ரொம்ப இந்த வலிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது, அது எதனால் வருது அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. நம்ம மருத்துவர் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அடிபடுது அப்படின்னா முதல்ல நம்ம கெப்பாசிட்டி என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது தசை பிடிப்போ இல்லை ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை அலட்சியமாக விடாமல் கண்டிப்பாக இங்கே MyoKare எங்கே இருக்குது அப்படின்னா தேனாம்பேட்டில் வந்து மெட்ரோக்கு பக்கத்தில் தான் நம்ம MyoKare இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக இங்கே வாங்க. அண்ட் இதோட அட்ரஸ் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த ஒரு கேள்வியோடு சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.